யாருடைய தாகமாக இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்ணீரின் கடமை.
யாருடைய தாகமானாலும் தீர்த்து வைப்பதுதான் தண்ணீரின் தன்மை.
துரைசாமி, என் தாய் எனக்கு பால் ஊட்டி வளர்த்தாங்க, இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி வளர்த்தாங்கடா. இந்த தாயை விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் கோழை இல்லடா. ஒரு பிடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடிய பரம்பரையில் வந்தவன் தானா.
இந்த தாயை விட்டு கொடுத்த அளவுக்கு நான் கோழை இல்லடா.
ஆயிரம் என்ன லட்சம் பேர் ஒண்ணு கூடி படையெடுத்து வந்தாலும் இந்த இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாதுடா.
என் ரத்தம் வடிஞ்சா இந்த மண்ணில் தான் கலக்கும், என் உயிர் போனாலும் இந்த மண்ணில் தான்டா போகும்.
அந்த நேரத்துல நான் எழுப்ப போகும் உரிமை குரல்
அங்கெல்லாம் என் உரிமை குரல் ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
கொல்ல இருந்தீர்களே, அதே கத்தி உங்களையும் கொல்லும் என்பதை மறந்து விட்டீர்கள். <laughs> குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறிவைக்க மாட்டேன்.
குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறிவைக்க மாட்டேன்.
மகா படையிலே சேர்ந்தேன், மக்களுக்கு பணிபுரிய, நாட்டை காக்க. சேர்ந்த பின்பு அறிந்தேன், ஆற்ற வேண்டிய படை மக்களை ஆள வைத்தது. உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன். ஆதரவற்ற மக்கள் துடிப்பதையும் பார்த்தேன். மக்கள் அழுத கண்ணீர் ஆரண பெருகும். சண்டை வேண்டாம், உணவு வேண்டும், வாழ்வு வேண்டும் என்று அலறுவார்கள். மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரையில் மன்னராட்சியின் அக்கிரமங்களுக்கு முடிவே இருக்காது என்பதை அறிந்தேன்.
படையிலிருந்து விலகினேன், புரட்சி கூட்டத்திலே புகுந்தேன். புரட்சி என்றதும் பயந்து விடாதே. நாங்கள் தீயிடுவோம், தீமைக்கு கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை.
நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை.
அமைச்சரே, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை.
நிலைத்து நிற்கும் என் அதிகாரத்தின் ஆழம் புரியவில்லை.
உங்கள் அதிகாரம் என்ன? சிலப்பதிகாரமா? என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு.
என்றென்றும் நிலைத்திருப்பதற்கு.